வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மதுரை தமிழ் மகள். உங்களுக்கு இந்த பொன்னியின் செல்வன் மாதிரி வரலாற்று காப்பியங்களை படிக்க பிடிக்கும், ஆனால் அந்த 5 பாகத்தையும் படித்து முடிக்கிற அளவுக்கு பொறுமை இருக்காதுன்னா இந்த காணொலியில் உங்களுக்கு ஒரு புத்தகம் சொல்கிறேன். பொன்னியின் செல்வனில் இருக்கிற அளவுக்கு பல திருப்பங்களை கொண்டு அதே சமயத்தில் சின்னதாக இருக்கிற ஒரு நாவல் தான் இது.
தமிழ் வாழ்க வாழ்க வீர சோழம் வாழ்க நற்றமிழ் வாழ்க வாழ்க நல்லோர் தேசம் வாழ்க தமிழ் வாழ்க வாழ்க வீர சோழம் வாழ்க நற்றமிழ் வாழ்க.
இது சோழ நாட்டை பற்றின ஒரு கதை. ஒரு சோழ அரசர் தன்னோட மகளோட திருமணத்தில் ஏற்பட்ட ஒரு முடிவுக்கு அந்த சோழ நாடு எத்தகைய விளைவுகளெல்லாம் சந்திச்சது அப்படின்றத ரொம்ப அழகான உவமைகளை சுட்டிக்காட்டி படிச்சிருப்பாரு கலைமாமணி விக்ரமன். இதில் வர ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் பல்வேறு உவமைகளை சுட்டிக்காட்டி ரொம்ப அழகாக படிச்சிருப்பாரு இதோட ஆசிரியர் கலைமாமணி விக்ரமன். இவரோட பல்வேறு வரலாற்று நாவல்களில் பராந்தகன் மகளும் ஒரு குறிப்பிடத்தக்க சிறந்த நாவல்.